நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பர் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்குங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பஞ்சாயத்தில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஏழை வெறும்பையிலே உனக்கு தான் வேலை வெட்டி இல்லை, நாங்கள் அப்படியா, என்கிட்ட உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து இருக்குது, அப்படி இருந்தும் நான் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கேன், எதுக்கு? உன் அம்மையோட புழுனி ஆட்டத்தை இந்த ஊருக்கே காட்டுறதுக்கு தான். இப்போ என்னத்தில் நீ சொல்ல வார, என்ன நீ ஆதாரம் வச்சிருக்க, காட்டு, ஆளாளுக்கு என்ன வேலை வெட்டி இல்லாமலாம் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாருங்கள் பிரசிடென்ட்டு, நீங்கள் உண்மையாக வந்துட்டு ஆதாரம் வச்சுருந்தா கூட்டுவாங்க, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரம் ஆகி போயிடுச்சு, எல்லாருக்குமே வேலையெல்லாம் இருக்குல்ல, நாங்கள் எவ்வளோ நேரம் எங்கேயும் நின்றுட்டு இருக்க முடியும், வந்ததுலேருந்து இந்த ஆதாரம் வந்துடுது அப்படி இப்படின்னு தான் சொல்கிறீங்க, ஆனால் யாருமே வந்த மாதிரி தெரியலையே, சீக்கிரம் ஏதாவது முடிவெடுங்க பிரசிடென்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்ல, யோ நான் தான் சொல்கிறேன்ல, இந்த வெறுமையந்தான் உங்கள் எல்லாரையும் வெட்டியாக வந்துட்டு இந்த இடத்துல வந்து நிற்க வந்துட்டு இருக்கான்னா நீங்களும் வந்துட்டு அதை நம்பி வந்து நின்றுட்டு இருக்கீங்க. நான் இப்பயுமே சொல்கிறேன், இந்த சூடாமணி ஒழுக்கம் கெட்டவ தான், சூடாமணி நடத்த கெட்டவ அப்படின்ற மாதிரி சொல்ல சண்முகம் வந்துட்டு கோவப்படுறாங்க. ஏ இப்போ கோவப்பட்டு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, இவரோட பாடி லேஷனே வந்துட்டு சரி கிடையாது, ஏதோ ஒன்று வந்துட்டு மறைச்சிட்டு இருக்காரு, நீ ஒழுங்காக போய் அந்த சனியனுக்கு கால் பண்ணி பாரு போ அப்படின்ற மாதிரி சொல்ல, சனியனுக்கு வந்துட்டு கால் பண்ணா என்னலே சுச்சாப்புன்னு வருதா, எப்படிலே போன எடுப்பான் அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு ஊர்க்காரங்களாம் சொல்கிறாங்க, பிரசிடென்ட்டு நீங்களே யோசித்து பார்க்க வேணாமா, சனியன் அவரோட கூட்டாளி, அவருக்கு எதிராகவே வந்துட்டு எப்படி சாட்சி சொல்லுவான், நீங்கள் தான் எங்களோட நேரத்தை தேவையில்லாமல் வீணடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த திக்க வந்துட்டு பரணி சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேத்துக்கு கால் பண்ணு, சனியனோட பேரை வந்துட்டு இங்கே தான் இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி கேட்டுப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்க கூட்டாளிகள் ரெண்டு பேரும் கால் பண்ணால் ஃபோனை எடுக்கிற மாதிரி தெரியல. ஆனால் வந்துட்டு ஒரே ஒருத்தர் மட்டும் ஃபோன் அட்டன் பண்ணி, அண்ணே சனியை 2-3 ரவுடிங்களோட வந்துட்டு அவங்க பேரனை கூட்டிகிட்டு போயிட்டானே அப்படின்ற மாதிரி சொல்ல, சண்மு வந்துட்டு முறைச்சிக்கிட்டே பரணியோட அப்பா பார்க்க அவர் வந்துட்டு அப்படியே சிரிச்ச மனைக்கே நக்கலாக உட்காந்துட்டு இருக்காரு. அப்புறமேட்டு அவர் ஃப்ளாஷ்பேக் வந்துட்டு யோசித்து பார்க்குறாரு. காரில் வந்துட்டு இருக்கும்போது சனியன் பைக்கில் வந்துட்டு மோதி கீழே விழுந்துருவாரு. ஏய் யாரில் இது, ஏன் வண்டியில் சாக பார்க்குறவன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வந்தால் சனியனா இருப்பார். ஏய் நீயாடா, என்னடா ஆச்சு உனக்கு, எதுக்கு இப்படி மூஞ்சியெல்லாம் தொங்கி போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, சனியன் வந்துட்டு அழுதுகிட்டே அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கய்யா அப்படின்றாரு. யோ சொல்லு என்னதான் ஆச்சு, சரி சரி என்கிட்ட ஏதோ மறைக்க என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்க அப்படித்தானே, சரி விட்டுருப்பா, நான் வேற ஆளு தானே, நீ என்னமோ செஞ்சுட்டு போ, ஆனால் ஏதோ பிரச்சனையில் இருக்கேன்னு தெரியுது சொல்லுலே அப்படின்ற மாதிரி சொல்ல, இவரும் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க, என் பேரனை காணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக மொத்தம் உன் பேரனை காணும், நீ சண்முகத்திட்ட உதவி கேட்டிருக்க அவ்வளோதானே, ஏ கிறுக்கு பயல இன்னுமா உனக்கு தெரியல, அவங்க எல்லாம் உன்னை சேர்ந்து ஏமாத்திருக்காங்களே, அது எப்படி உன் பேரன் காணாமல் போன இடத்துல இருந்து முடிகிற வரைக்கும் அவங்க குடும்பத்தை ஆட்களே வந்துட்டு மாற்றி மாற்றி வந்திருப்பாங்க, இதுலேருந்தே தெரியலையா உன்னை எல்லாரும் நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க, உன் பேரன் அவங்க கிட்ட தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்படி ஏமாந்துட்டேனேயா, நான் வேற வாக்கு கொடுத்துட்டேனே அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி விடு உன் பேரனுக்காக என்னையே சொல்லி கொடுக்கணும்னு நினச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் இல்லைங்கய்யா பேரன் உசுறு முக்கியம் இல்லையா, அதனால தான் என்ன பண்ணேன்னு தெரியாமல் இப்படி செஞ்சுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் விடு நான் சொன்ன மாதிரி செய், எல்லாமே சரியாகும், நாளைக்கு அவனுக்கு நான் வச்சுக்கிறேன் ஆட்டத்தை அப்படின்ற மாதிரி சவுந்தரபாண்டி சொல்லியிருப்பாரு. அதை யோசித்து பார்த்துட்டு நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்க, என்ன சூடாமணி நீ சொன்னது ஞாபகம் இருக்கா இல்லையா, இப்படியே எத்தனை நாள் தான் ஏமாற்ற போற அப்படின்ற மாதிரி சொல்ல, இன்னும் நான் வந்துட்டு இந்த கஷ்டத்தை நான் பார்க்கணுமா? அம்மா தாயே, உன் முன்னாடி உன் புள்ள இப்படி கஷ்டத்தோடு நின்றுட்டு இருக்கேன், இந்த அவப்பேரோடு நின்றுட்டு இருக்கேன், இதை பார்க்குறதுக்கு உனக்கு வந்துட்டு சந்தோஷமா இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு சூடாமணி வந்துட்டு கத்திட்டு இருக்க. இந்த குடும்பமே டிராமாக்கார குடும்பம் தான். சூடாமணி நீ என்ன சொன்ன? கொளுத்திப்பேன்னு சொன்னல, அதுக்கு என்ன வழி? இப்போ கொளுத்திக்கிறியா இல்லையா? நான் சொல்கிறேன், இவன் நடத்த கட்டவ தான். நீங்கள் எல்லாரும் இவளை இந்த ஊரில் வச்சிருக்க தட்டிக்கும் நான் உங்கள் எல்லாரையும் சும்மா விட மாட்டேன். நான் தான் அன்னைக்கே சொன்னோம்ல இந்த ஊரை விட்டு ஓடி போயிரு, உன் குடும்பத்தை ஒன்றும் பண்ண மாட்டேன்னு. ஆனால் நீ கேட்கலையில, இம்மடி சாகு, அப்போ தான் உன் குடும்பத்தை விடுவேன் அப்படின்னு மாதிரி சொல்ல, உனக்கு என்ன வேணும்? நான் சாகணும் அவ்வளோதானே, நான் செத்துடுறேன், அப்பயா நிம்மதியாரு. சீதையவே வந்துட்டு நடத்த கட்டவன் சொன்ன ஊர் தானே இது, பழி போட்ட ஊர். ஐயோ கடவுளே, என்னை எந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டியே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொளுத்திக்கிறதுக்காக போகிறாங்க. சீமனை தண்ணியை ஊற்றிக்கிட்டு, ஏ நடிக்காதீங்க நடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த திக்கம் சவுந்தரபாண்டி சொல்லிட்டு இருக்க, ஏழை அவள் வாயில வந்துட்டு போடுறா அப்படின்ற மாதிரி இங்கிட்டு வந்துட்டு சவுந்தரபாண்டியோட ஒய்ஃபெல்லாம் வந்துட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு டக்குன்னு சண்முகம் வந்துட்டு தள்ளி விட்டுறாங்க. எனக்கு இன்னும் ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, 24 மணி நேரம், அதுக்குள்ளே என் அம்மா வந்துட்டு உத்தமிதான்னு சொல்லிட்டு நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி ஒரு நாள் தானே எடுத்துக்கோ வெறும் பயலே அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி அங்கேருந்து கிளம்பிட இவங்க அம்மா வந்துட்டு தரையில் உட்காந்துட்டு அழுகுறாங்க. அடுத்த சீனில் எல்லாரும் வீட்டில் ஒன்றா இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அம்மா உட்கார வச்சு தலையெல்லாம் துவட்டி விட்டுட்டு சாம்பிராணி போக்கெல்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க. கனி சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் இல்லைன்னா நானும் செத்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அம்மாக்கெல்லாம் எதுவும் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த திக்கும் சண்முகத்தோட அப்பாவும் அழுக ஆரம்பிச்சிடறாரு. சூடாமணி நான் நினச்சேன் நீ இப்படி ஒரு முடிவு எடுப்பேன்னு நினச்சேன், எங்களை பற்றியெல்லாம் யோசித்து பார்த்தியா, டக்குன்னு நீ பாட்டுக்கு சாகிறதுக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக, நான் கண்டிப்பாக வந்துட்டு அம்மா உத்தமி நிரூபிச்சே காட்டுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, எப்படினே முடியும் அப்படின்றாங்க. அதெல்லாம் வந்துட்டு நான் நிரூபிப்பேன், அம்மா வந்துட்டு இனியும் வந்துட்டு அவமானப்பட விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, பரணி என்னடா செய்ய போகிற அப்படின்ற மாதிரி சொல்ல, பொறுத்திருந்து பாருங்க அப்படின்றாங்க. இந்த சீமனை வாசம் போகவே மாட்டேங்க அம்மா மேலேருந்து அப்படின்ற மாதிரி சொல்ல, அது போகாது, இன்னும் ஒரு தடவை குளிச்சா போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சூடாமணி வந்துட்டு வேமா சண்முகத்தை வந்துட்டு ஒரு மாதிரி பார்க்குறாங்க. இங்கிட்டு வந்துட்டு என்ன பண்ண போகிற அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க போல். அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.